போட்டித் தேர்வுகளுக்கான பொதுத் தமிழ்ல 381வது கேள்வி. அன்னை தெரசாவை அனைவரும் அறிவர், இது எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. இது எதிர்மறை வாக்கியம் இல்ல, பொருள் மாறாமல் எதிர்மறை வாக்கியம் இல்ல. ஒன்னு உடன்பாட்டு வாக்கியமா இருக்கலாம், இது செய்தி வாக்கியமா இருக்கலாம். ஆனா இது எந்த செய்தியையும் சொல்லல, எந்த நிகழ்வோ அதை சொல்லுது. அன்னை தெரசாவை எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு ஒரு செய்தின்னு இதை சொல்ல முடியாது நம்ம. அதனால இது வந்து உடன்பாட்டு வாக்கியம். இந்த உடன்பாட்டு வாக்கியத்துக்கும் செய்தி வாக்கியத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. செய்தி அப்படின்னா இன்னைக்கு நடக்கிற செய்தியை சொல்ற மாதிரி வரும், இல்ல பழங்காலத்து நடந்ததை செய்தியா சொல்ற மாதிரி வரும். இது ரெண்டும் போடையில நம்ம எது ஆப்டா இருக்குன்னு பார்த்தா அன்னை தெரசாவை அனைவரும் அறிவர் அப்படின்னு சொல்லி அது வந்து உடன்பாட்டு வாக்கியம் அப்படிங்கிறத இங்க வந்து பொருத்தமா வரும். செய்தி வாக்கியம்னு இதை சொல்ல முடியாது நம்ம. இது வந்து நமக்கு ஒரு செய்தியை தெரிவிக்கல. இது என்ன சொல்லுது, அன்னை தெரசாவை எல்லோருக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உடன்பாட்டு வாக்கியம் தான் இது. ரெண்டுக்கும் வித்தியாசம், ரெண்டும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சு நீங்க போடுங்க. ஆசிரியர் என்னை பாராட்டினார், இது நம்ம பார்த்தோன்னே சொல்லலாம் இது செய்வினை. பாராட்டப்பட்டார் அப்படின்லாம் வந்துச்சுன்னா தான் அந்த பட்டார் ஆள் விகுதி, என்னால் ஆசிரியரால் பாராட்டப்பட்டேன் அந்த மாதிரி வந்தாதான் அது செயற்பாட்டு வினை வாக்கியம். அதனால இது வந்து செய்வினை வாக்கியம். இது வந்து ஒரு உடன்பாட்டு வினை வாக்கியமும் கிடையாது. இது வந்து ஒரு உடன்பாட்டுன்னு சொல்ல முடியாது. ஆசிரியர் என்னை பாராட்டினாங்கிறது தனியா, இது வந்து ஒரு இது செய்தியும் கிடையாது, உடன்பாட்டும் கிடையாது. அதனால இது வந்து செய்வினை வாக்கியம். முயன்றால் முடியாததும் உண்டோ அப்படிங்கிறது வினா வாக்கியம். முயன்றால் முடியாததும் உண்டோ அப்படிங்கிறது வந்து வினா வாக்கியம். குடியரசுத் தலைவர் சென்னைக்கு வருகை தந்தார். இதுல பாருங்க, இது செய்தி வாக்கியம். இது வந்து தனி வாக்கியம்னு சொல்லலாம். ஆனா இதுல எது ஆப்டா சொல்லலாம்னா செய்தி வாக்கியம். ஏன்னா இன்னைக்கு செய்தி இது, குடியரசுத் தலைவர் சென்னைக்கு வருகை தந்தார்ங்கிறது ஒரு செய்தி. அதே இது இங்க பாருங்க, அன்னை தெரசாவை அனைவரும் அறிவர்ங்கிறது ஒரு உடன்பாட்டு வாக்கியம். இந்த இது வந்து செய்தி, குடியரசுத் தலைவர் சென்னைக்கு வருகை தந்தார் அப்படிங்கிறது. அதனால இது ரெண்டுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியணும். அனைவரும் அறிவர், அனைவரும் போற்றுவர், இந்த மாதிரிலாம் வந்தா இது வந்து உடன்பாட்டு வாக்கியம். இன்னைக்கு குடியரசுத் தலைவர் சென்னைக்கு வருகை தந்தாருங்கிறது நமக்கு ஒரு செய்தியை சொல்லுது. இனியன் உணவு உண்டான், இனியன் உணவு உண்டான் அப்படிங்கிறதும் ஒரு உடன்பாட்டு வாக்கியம். இது வந்து ஒரு செய்தி வாக்கியம் கிடையாது. இதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. இனியன் உணவு உண்டான் ஒரு தனி ஆளை பத்தி நம்ம சொல்லும் போது அது செய்தி வாக்கியமா நம்ம சொல்ல முடியாது. அது ரொம்ப முக்கியம். ஒரு தனியா ஒரு ஆளை பத்தி சொல்லும் போது செய்தி வாக்கியமா சொல்ல முடியாது. இனியன் உணவு உண்டான்ங்கிறது உடன்பாட்டு வாக்கியம். செய்வினை சொற்றொடரை கண்டறிய. அண்ணா தலை சிறந்த பேச்சாளர் என்று மக்களால் போற்றப்பட்டார். இது செயற்பாட்டு வினை. அண்ணா தலை சிறந்த பேச்சாளர் என்று மக்கள் போற்றினர். மக்கள் அண்ணாவை தலை சிறந்த பேச்சாளர் என்று போற்றினர். இது ரெண்டுமே செய்வினை தான். தலை சிறந்த பேச்சாளர் அண்ணா என போற்றினர் மக்கள் அப்படின்னு வராது. மக்கள் வந்து கடைசியா வராது.
இது ரெண்டுலையுமே எது கரெக்டான செய்வினை அப்படின்னா யார் செய்கிறா, யாரு வந்து போற்றுறா, மக்கள். இந்த போற்றுதல்ங்கிற செய்கிறது யாரு? மக்கள். அப்ப அந்த மக்கள் வந்து முதல்ல வரணும், அண்ணா வந்து அடுத்துதான் வரணும். ஏன்னா அண்ணாவைத்தான் போற்றுகிறார்கள். யார் போற்றுகிறார்கள்? மக்கள் போற்றுகிறார்கள். அந்த யார் செய்யறாங்களோ அந்த செயலை செய்பவர் வந்து வாக்கியத்தோட முதல்ல வரணும். அதனால இது ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகி நிறைய பேர் இதை டிக் குறிப்போம். ஆனா அது மாதிரி செய்யக்கூடாது. இந்த போற்றுதல் அப்படிங்கிற இந்த செய்கையை யாரு போற்றினார்கள்னா மக்கள் போற்றினார்கள். அந்த மக்கள் முதல் வார்த்தையா வந்துடணும். அதனால மக்கள் அண்ணாவை தலை சிறந்த பேச்சாளர் என்று போற்றினருங்கிறத கரெக்டானது. இதுல ரெண்டுமே இது வரும் அல்லது இது வரும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா ரொம்ப ஆப்டா இருக்கிறது இதுதான். ஏன்னா அந்த போற்றுதல்ங்கிற செய்கையை செய்யறது மக்கள், அவங்க முதல்ல வரணும். செய்வினை சொற்றொடரை கண்டறிக. மாவட்ட ஆட்சித்தலைவர் தேசிய கொடியை ஏற்றினார். இது செய்வினை, ஏற்றப்பட்டது வர்றதுனால இது வந்து செயற்பாட்டு வினை. இதெல்லாம் தலைவரால் ஏற்றினார் மாவட்ட ஆட்சித்தலைவர் அப்படின்னு கடைசியா வர்றது. இது வந்து இதுவே சொற்றொடரே கிடையாது. அதனால இப்ப இதுல பார்த்தா ஏற்றினார், யார் ஏற்றினார்? மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏற்றினார். அவர் முதல்ல வந்துட்டாரா? அதனால இது வந்து செய்வினை வாக்கியம். இதுல ஒரே வாக்கியம் தான். ஏன்னா இது செயற்பாட்டு வினை, இது சொற்றொடரே இல்லை. இதுல கடைசியா வரக்கூடாது. இந்த மக்கள் கடைசியா வருது, மாவட்ட ஆட்சித்தலைவர் கடைசியா வருது, இந்த மாதிரி கடைசியா செய்யறவங்க வரக்கூடாது. அவங்க வந்து முதல்ல வந்துடணும். செயற்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிக. இந்த பட்டது வர்றத செயற்பாட்டு வினை, அதனால டக்குன்னு நம்ம குறிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். இலக்கணம் ஆசிரியரால் கற்பிக்கப்பட்டது அப்படிங்கிறத செயற்பாட்டு வினை. இலக்கணம் ஆசிரியர் கற்பித்தார், கற்றார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. செயற்பாட்டு அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு வந்து பட்டதுன்னு வந்துடும். அதனால அதை நம்ம கரெக்டா குறிச்சிடலாம். பிறவினை தொடரை கண்டறிக. எழிலரசி முத்துநகை அணிவித்தாள், அடுத்தவங்களுக்கு அணிவிக்கிறாள், அதனால அதுதான் பிறவினை. அணிந்தாள் அப்படின்னா தன்வினைன்னு ஆயிரும். இது ரெண்டும் சொற்றொடரே இல்லை. அணிவித்தாள் அணிந்தாள், இந்த வி விகுதி இல்ல பி விகுதி வரும். இதுல வந்து அணிவித்தாள் அப்படிங்கிற வி விகுதி வந்திருக்கு. அதனால இதுதான் பிறவினை தொடர். இப்ப தன்வினை தொடர் என்னன்னா கயல்விழி பாடம் படித்தாள் அப்படிங்கிறதான் தன்வினை தொடர். இது செயற்பாட்டு வினை, இது சொற்றொடரே கிடையாது. இது பயிற்றுவித்தாள், இந்த வி விகுதி வருதா பயிற்றுவித்தாள், அதனால இது பிறவினை. இப்ப கயல்விழி பாடம் படித்தாள் அப்படிங்கிறத தன்வினை. உள்ளங்கை நெல்லிக்கனி போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படிங்கிறது என்ன? உள்ளங்கையில இருக்க நெல்லிக்கனி போல தெளிவா தெரியும் அப்படிங்கிற இந்த தெளிவை குறிக்கும் வார்த்தை தான் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படிங்கிறது. வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடைந்தாற் போல, எல்லாம் சேர்ந்து ஒரு செயலை முடிக்கும் போது டக்குன்னு உடஞ்சு வெண்ணெயெல்லாம் திரண்டு வரும்போது இந்த பானை உடைஞ்சா வெண்ணெய் திரண்டுருச்சு, அப்ப திரண்ட வெண்ணெய் என்ன ஆயிரும்? வேஸ்டா போயிரும். ஒரு இழப்பு தான் இதை குறிக்கிறது.
இழப்பு. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல அப்படின்னா விரும்பியது கிடைக்குது இல்லையா? அப்ப என்ன சொல்லுவாங்க? பழம் நழுவி பாலில் விழுந்தது போல நம்ம இஷ்டப்பட்டது நம்ம விரும்பியது கிடைச்சிருச்சு அப்படிங்கிற இடத்துலதான் அதை யூஸ் பண்ணாங்க. கிணற்று தவளை போல அப்படின்னா கிணற்றுக்குள்ள இருக்க தவளைக்கு உலகத்துல என்ன நடக்குதுன்னே தெரியாது, உலகம் புரியாம இருக்கும். அதனாலதான் உலகம் புரியாமை. வெளியில வந்தாதான் ஏதாவது தெரியும், கிணற்றுக்குள்ளே இருந்தா அதுக்கு எப்படி தெரியாதனால இது உலகம் புரியாமை. அடியற்ற மரம் போல அப்படிங்கிறது வந்து அடியற்ற மரம் போல ஒரு செய்தியை கேட்டோன்னு பெரும் துன்பத்தால கீழே விழுகிறத அடியற்ற மரம் போல. அப்ப வந்து அந்த துன்பம் அப்படிங்கிறத இது பொருத்தமான பொருள். பொதியிலாயினும் இமயமாயினும் சீர் இயைபினை கண்டறிய. சீர்னா ஒரே அடிக்குள்ள பார்க்கணும். இது முதல், இது ரெண்டாவது, மூணாவது, நாலாவது. இயைபுனா இந்த கடைசி எழுத்து ஆயினும்னு வருது இல்லையா? சீர் அப்படின்னா இதைத்தான் பார்க்கணும். 1, ரெண்டாவது சீரு, இது மூணாவது சீரு, இது நாலாவது சீரு. இப்படி லைன் ஒரு லைனுக்குள்ளே பார்க்கணும். அப்ப இயைபு அப்படின்னா இந்த கடைசி இது வரும் பார்த்தீங்களா, அதுதான். அப்ப இங்க லாயினும் மாயினும் அப்படிங்கிறத வந்து நமக்கு இந்த இருக்கு, இது இல்ல இந்த இருக்கு. லாயினும் மாயினும் அப்படிங்கிறத வந்து நமக்கு லாயினும் மாயினும் அப்படிங்கிற சீர் இயைபு. இயைபுனா கடைசி, மோனைனா முதல், எதுகைனா இரண்டாவது, அவ்வளவுதான். கண்ணலடா என் சிற்றூர் என்போன் உள்ளம் கடுகுக்கு நேர்மூத்த துவரை உள்ளம் அப்படிங்கிறது பாரதிதாசன் பாட்டு. இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா அடிமோனை. அடிமோனைனா நம்ம இது முதல் அடி, இது இரண்டாம் அடி, ரெண்டு அடிக்கு பார்க்கணும். அப்ப இதுதான் மோனை, முதல் எழுத்து ஒன்றி வருது. அதனால கண்ணலடா கடுகுக்கு அப்படிங்கறத கரெக்டான ஆப்ஷன். கண்ணலடா கடுகுக்கு. அடியா சீரான்னு நம்ம பார்த்துக்கணும். தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே அப்படிங்கிறது மீனாட்சி பிள்ளை தமிழ்ல வரும். அடிமோனையை கண்டறிக, அடிமோனை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அடிமோனைங்கிறதுனால இதுலயும் வந்து நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் வரியும் செகண்ட் வரியும் தான் நம்ம பார்க்கணும். அப்ப மோனை அப்படிங்கும்போது தோன்னு வருது இல்லையா? அப்ப தொடுக்கும் தொடையின் அப்படிங்கிறத மோனை, தொடுக்கும் தொடையின் அப்படிங்கிறத மோனை. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கலர்தா சென்னி அப்படின்னு கொடுத்திருக்க. இது வந்து சீர்மோனை. சீர்மோனைனா நம்ம அடியை பார்க்க கூடாது, சீரை பார்க்கணும். சீர்னா இந்த இருக்கு பார்த்தீங்களா, நான் சொன்னது 1 2 3 4, ரெண்டு அடிகள் கொடுத்திருந்தா கூட நம்ம சீர்மோனையை தான் பார்க்கணும். அப்ப சீர்மோனைனா இந்த சீர்லையும் இந்த சீர்லையும் ஒரே மாதிரி இருக்கா, திங்களை திங்களைன்னு, அதனால அதுதான் ஆன்சர் சீர்மோனை. அருவிய முருகிய மார்ப பைங்கிளி சீர் எதுகை. அப்ப சீர் எதுகை அப்படின்னா 1 2 3 4, 4 சீர். எதுகை அப்படின்னா ரெண்டாவது எழுத்து, முதல் சீர்லயே ரெண்டாவது சீர்லயே ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்கு. அருவிய முருவிய அதுதான்.
இது ஆப்ஷன். இந்த மாதிரி சீர் எதுகை அடிமோனை என்ன கேட்டிருக்கா, அடியில கேட்டிருக்கா சீர்ல கேட்டிருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்து போடணும். அன்னை தெரசாவை அனைவரும் அறிவர். இது உடன்பாட்டு வாக்கியம். ஆசிரியர் என்னை பாராட்டினார் செய்வினை வாக்கியம். முயன்றால் முடியாததும் உண்டோ வினா வாக்கியம். குடியரசுத் தலைவர் சென்னைக்கு வருகை தந்தார் செய்தி வாக்கியம். இனியன் உணவு உண்டான் உடன்பாட்டு வாக்கியம். செய்வினை சொற்றொடர் மக்கள் அண்ணாவை தலை சிறந்த பேச்சாளர் என்று போற்றினர். செய்வினை சொற்றொடர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தேசிய கொடியை ஏற்றினார். செயற்பாட்டு வினை சொற்றொடர் இலக்கணம் ஆசிரியரால் கற்பிக்கப்பட்டது. பிறவினை தொடர் எழிலரசி முத்து நகை அணிவித்தாள். தன்வினை வாக்கியம் கயல்விழி பாடம் படித்தாள். உள்ளங்கை நெல்லிக்கனி போல உவமை விளக்கும் பொருள் தெளிவாக. வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடைந்தாற் போல உவமை விளக்கும் பொருள் இழப்பு. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல உவமை விளக்கப் பெறும் பொருள் விரும்பியது கிடைத்தல். கிணற்று தவளை போல உவமை விளக்கும் பொருள் உலகம் புரியாமை. அடியற்ற மரம் போல உவமை விளக்கும் பொருள் துன்பம். பொதியிலாயினும் இமயமாயினும் சீரியைபு லாயினும் மாயினும். கண்ணலடா என் சிற்றூர் என்போனுள்ளம் கடுகுக்கு நேர்மூத்த துவரை உள்ளம். அடிமோனை கண்ணல் கடுகு. தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே. அடிமோனை தொடுக்கும் தொடையின். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கலதார் சென்னி. சீர்மோனை திங்களை திங்களை. அருவிய முறுகிய மார்ப பைங்கிளி. சீர் எதுகை அருவிய முறுகிய.